கேட்குறாங்களான்னு பார்ப்போம்.
ஆ.
என்ற உடனே சேடிப்பெண்கள் ஓடோடி வருகின்றார்கள்.
ஆமாம் ஆமாம்.
அம்மா பொன்னுருவி அம்மா,
என்னடி மறுபடியும் பொன்னுருவி ஈர உருவி நீட்டு
அம்மா உங்க வீட்டுக்காரரு உங்களை பார்க்காம போகவே மாட்டாராமா.
ஏங்க ஏன்டி என் வீட்டை கட்டினவர் தான் அப்பவுமே போய் சேர்ந்துட்டாரடி. அவர் எப்படி என்ன பார்ப்பாரு?
ஆமா.
உங்க வீட்டுக்காரன்னா வீடு கட்டினவர் இல்ல, உங்க கட்டிய மணவாளன், உங்க கணவர்,
ஆ, தாலி கட்டினவர்.
கண ஏண்டி கொடை கொதிப்பை கலப்பாத,
உங்க புருஷன். என்ன
ஆ.
மரியாதையை சொல் சொல்றேன்.
என்ன
அந்த கர்ணராஜன் முகத்தில் நான் விழிக்க மாட்டேன்.
சரி, நான் சொல்றது ஒரு வார்த்தை கேளுங்கள் அம்மா.
வந்த பாதை போய் திரும்ப போச்சு. ஆஹா
ஏதோ அவர் ஒரு போருக்கு போகிறாரா, உங்களிடம் ஒரு வார்த்தை பேசிவிட்டு தான் போக வேண்டும் என்று சொல்லி பிடிவாதமா நின்றுகிட்டு இருக்கிறாருமா.
சரி. ஆஹா
உங்க முகத்துல விழிக்க மாட்டாராம்.
அப்படியா?
ஒரு திரை ஒன்று போட வேண்டுமா?
ம் சரி.
திரைக்கு அந்த பக்கம் அவர் இருப்பாரா,
ம்
ஆ.
திரைக்கு இந்த பக்கம் நீங்க இருப்பீங்களா?
ஆமா.
அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை மட்டும் நீங்க காது கொடுத்து கேட்டா போதும்னு சொல்றாருமா.
ஆமா.
அப்படியா?
ஆமா, செய்வோமா?
சரி, அப்படியே ஏற்பாடு பண்ணுங்க. சரி
ஆமா.
அடியே சேடிகா,
ஆ.
அம்மா இந்த போட்டம்மா.
திரை போடுங்கடி.
தானே.
மன்னனுக்கும் அம்மாவுக்கும் பேசுறதுக்கு திரை போடுங்க.
ஆ, பிடிச்சிக்க.
ஏன்னா அந்த சைடு பிடி, அம்மா முகம் தெரியக்கூடாது.
ஏய் முகம் தெரியக்கூடாதுடி. இப்படி இப்படி இப்படி.
ம், நல்லா தெரியப்படி. திரைய ஒழுங்கா பிடிடி.
ஏய் நல்லா இழுத்து பிடிடி.
எடி அன்னவரு பார்த்தார், அங்கே வந்து பேசுகின்றார்.
ஆமா. ஆஹா
கணவனை பார்க்கின்றார். டே இழிகுலத்தானே, ஓ சாரதிக்கு மகனே, ஏன் என்று என்னை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கின்றாய்? நீ
ஆஹா
ஆமா.
ஒரு சாரதிக்கு மகன் தானே, நீ இனி ஒரு இழிகுலத்தான் தானே, ஏன் என்றால் என்னடி பார்க்க வேண்டும் வந்து வந்திருக்கின்றாய் என்றவுடனே கர்ணமகராஜன் சொல்லுகின்றார், என் பெண்ணே, இழிகுலத்தான் என்று
ஆமா. ஆ.
சொல்லி
சொல்லி ஏ சிவசை
பேசாதே
சாரதிக்கு மகனே
மகனே சாரதிக்கு மகனே
நீ சங்கடமா பேச வேண்டாம்.
ஐயோ சாரதிக்கு மகனே
ஏ சாரதிக்கு மகனே
சங்கடமாய் பேச வேண்டாம்.
என்றால், அம்மா பெண்ணை பொன்னுருவி, என்னை ஒரு இழிகுலத்தான் ஒரு சாரதிக்கு மகன் என்று நீ பேசவே வேண்டாம்.
ஆமா.
ஆஹா
நான் தருமருக்கு முன்பிறந்த கர்ண மகராஜன் அம்மா.
சரிதான். தருமனுக்கு முன்பிருந்த கர்ணராஜனா?
அம்மா புரியவில்லையா?
புரியலையே அம்மா.
நான் ஐவருக்கு மூத்தவர், நான் தான் கர்ண மகராஜன்.
ம்
குந்தியம்மாள் பெண் பயின்றெடுத்தவர் குலகுரு சிகாமணி நான் தான் அம்மா.
ஆமா.
தருமருக்கு நான் மூத்தவன் அம்மா. இது மாயாசிரை செய்த கண்ணன் செய்த லீலை.
சரி.
ஆமா.
நம்ம இரண்டு பேரும் பிரிந்திருக்கின்றோம்.
ஆஹா.
என்றால் என் பெருமாள் சொல்கின்றார்கள்.
ம்.
என் பெருமாள் ஒரு நேரத்திலே இந்த பொன்னுருவிக்கும் கர்ணனுக்கும் திருமணம் என்று நிச்சயப்பட்டது.
ஆமா. ஆஹா. ஆமா.
அந்த நிச்சயப்பட்டிருக்கின்ற போது இங்கே இந்த பொன்னுருவிக்கு ஒரு சேடி பெண்ணாகவே என் பெருமாள் இங்கு வந்து அமர்ந்திருந்தார்கள்.
சரி. ஆமா. சரி.
அப்பொழுது என் பெருமாள் அந்த பொன்னுருவியிடம் என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா?
ஆமா. என்ன சொன்னாரு?
என்றால் இங்கே
ஆ.
ஆமா, சரி.
பொன்னுருவி தாயார் சொல்கின்றார்கள். பொண்ணுக்கு சேடியா இருந்தாங்க பாருங்க.
ஆமா
அப்பதான் என் பெருமாள் சொல்கின்றார்.
ஆமா. என் பெருமாள் என்ன நினைத்தார்? இங்கே கர்ணனுக்கு ஒரு தோழனாகவும்
ஆமா
ஆமா.
பொன்னுருவிக்கு ஒரு தோழியாகவும் வந்து வந்து அழகா ஒரு கழகத்தை உருவாக்கணும்னு சொல்லி,
சரி. ஆமா
ஆமா.
ஏன் எதற்காகன்னா பொன்னுருவிக்கும் கர்ணனுக்கும் குழந்தை பிறந்ததே ஆனால்
ஆமா
ஆனால்
இந்த கர்ணனை எக்காரணம் கொண்டு வீழ்த்த முடியாது, பாண்டவர்களை காப்பாற்ற முடியாது,
ஆமா.
ஆமா.
இவர்களை தக்க தருணத்தில் பிரித்து விட வேண்டும் என்று மாயாசிரி கண்ணன் செய்த சூழ்ச்சி.
சூழ்ச்சி.
ஆஹா.
இங்க பொன்னுரி இடத்திலே வந்து சேடி பெண்ணா வந்து சொல்றேம்மா,
ஆ.
என்ன என்ன?
பொன்னுரிமா, உங்க கணவன் இருக்கிறாரே கர்ணராஜன், அவ அவரை பற்றி புகழாத ஆட்களே கிடையாது.
ஆமா, எவ்வளவு ஒரு ஆண் அழகன் தெரியுமா? ஆமா.
பெரிய மாவீரனாம் ஆணழகனா எல்லாம் பேசுறாங்க.
வீரன். ஆமா. சரி.
ஆமா.
ஆனா ஊடையில ஒரு வார்த்தையும் பேசுறாங்க.
என்ன வார்த்தை?
அதை நான் எப்படியம்மா சொல்வது?
சும்மா சொல்லுடி என்கிட்ட.
ஆமா.
இல்லம்மா, இருந்தாலும் எனக்கு சொல்றதுக்கு மனசே வரலம்மா.
நமக்கு
சும்மா சொல்லு சேடிகா.
ஆமா, இப்படிதான் இப்படிதான் இழுத்து விடுறது.
ஆ.
ஆமா.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.